திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் போதிய அளவு மீன்கள் கிடைக்காததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்து தகவல்களை செய்தியாளர் பக்ருதீன் வழங்க கேட்கலாம். பக்ருதீன், மீன்பிடி திருவிழா குறித்தும் இது குறித்து பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, கூடுதல் விவரங்கள்.
சரவணன், திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே இருக்கக்கூடிய சித்தாநத்தம் கிராமத்துல மேட்டுப்பட்டி சேந்தான்குளம் உள்ளது. இந்த குளக்கரையொட்டி கலிங்கப்பட்டி, மேட்டுப்பட்டி, பெரிய ஆலம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு ஆயக்கட்டாகவும் விவசாயிகளின் நீர் ஆதாரமாகவும் இந்த பகுதி விளங்குது. 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு சுமார் 3 ஆண்டுகள் கழித்து இந்த ஆண்டு குளத்துல அதிகமாக, அதாவது நீர் நிரம்பி இருக்கின்றது. கோடைக்காலம் என்பதால தற்போது நீர் அளவு வெகுவாக குறைந்திருக்கிறது. தற்போது நீரின் அளவு குறைந்து விட்டத காரணத்தினால அந்த பகுதியில கிராம மக்களோட ஒன்று சேர்ந்து அந்த மீன்பிடி திருவிழா என்பது இன்று நடைபெற்றது. இன்று ஊர் முக்கியஸ்தர்கள் விழாவை தொடங்கி வைக்க திருச்சி, கரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மீன்பிடி ஆர்வலர்கள் கலந்து கொண்டு வலை, கச்சா, கூடை உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களை கொண்டு குளத்தில் இறங்கி மீன் பிடிச்சிருக்காங்க. குறிப்பா இதுல கெண்டை, விரால், ஜிலேபி, மகரக்கெளுத்தி, கட்லா, கொரவை உள்ளிட்ட நாட்டு வகை மீன்கள் அதிக அளவு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக பெரிய அளவில், அதாவது அதிக எடையுள்ள மீன்கள் இல்லாவிட்டாலும் சிறிய அளவு மீன்கள் அவர்கள் கிடைத்தாலும் அதிக அளவு மகிழ்ச்சியா அந்த மீனை பிடிச்சு அவங்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க. மீன்பிடி ஆர்வலர்கள் மீன்களை சந்தோஷத்துடன் அந்த மீனை கொண்டு சென்றாங்க. குறிப்பாக பாரம்பரிய மிக்க மீன்பிடி திருவிழாவில் ஜாதி மத பேதமின்றி, அதாவது சகோதரத்துவத்துடன் அந்த அனைவரும் ஒற்றுமையா கலந்து கொண்டு இந்த மீன்பிடி விழாவில் இன்று கலந்திருக்காங்க. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி பகுருதீன்.